வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பதினொன்று நாள் பதினான்கு புதன்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர்கள் நேரடி சந்திப்பு ஆகஸ்ட் இருபத்து ஐந்து திங்கள் மாலை ஆறு மணிக்கு ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர்கள் நேரடி சந்திப்பு ஈரோடு திண்டல் சுப்பிரமணிய நகரில் உள்ள அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் உயர்திரு தங்கவேலு அவர்களின் இல்லத்தில் உள்ள ரம்யமான புல்வெளியில் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் செய்திருந்தார். குறிப்பாக நல்லூர் வட்டம் ஒரு மாவட்டத்தில் வலுப்பெற வேண்டுமானால் வாராந்திர நேரடி சந்திப்பு அடிப்படையானது என்று அதில் கலந்து கொண்ட நல்லூர் வட்டம் திரு பாலு கூறும்போது, சென்னையில் இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரை ஒரே ஒரு வாரக்கூடுதல் மாதந்தோறும் மாலை நான்கு மணிக்கு பெரும்பாலும் மறைந்த சென்னை ஃபோர்டஸ்ட் ஊழியர் தெய்வ திரு அண்ணாதுரை அவர்கள் இல்லத்தில் நடைபெற்று வந்தது. பதினெட்டு ஆண்டுகளில் ஒரு நாள் கூட வாராந்திர சந்திப்பு நடைபெற தவறியதில்லை. இரண்டாயிரத்து பதினெட்டுக்கு பிறகு தமிழகம் நெடுகிலும் பரவ ஆரம்பித்து கொரோனாவிற்கு பிறகு இணைய வழியாகவும் சந்திக்க தொடங்கி தற்போது நாள்தோறும் வாரக்கூடுதல்கள் இணைய வழியாகவும் நேரடியாகவும் துறை வாரியாகவும் மாவட்ட வாரியாகவும் நூற்றுக்கணக்கில் நடைபெற்று வருவது மட்டுமல்ல, நல்லூர் வட்டத்தின் தொடர்பில் இருந்த பல அமைப்புகளும் அதன் வளர்ச்சிக்கு இந்த வாரக்கூடுதல் அத்தியாவசியமானது என்று உணர்ந்து செயல்படுத்தி வருகிறது என்றார். ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் இனி தொடர்ந்து வாரக்கூடுதல் நடைபெறும் என்று உறுதிபட தெரிவித்தார். இன்றைய இந்த வாரக்கூடுதலில் ஸ்டார்ட் அப் வில்லேஜ் அண்ணாமலை கோட்டை கிராமத்தில் I T park ஏற்படுத்தி உலகின் நாற்பது நிறுவனங்களுக்காக தமது கிராமத்தை சுற்றியுள்ள இருநூறு பட்டதாரிகளுக்கு தமது கிராமத்திலேயே வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ள கார்த்திக் ஈஸ்வரமூர்த்தி அவர்களும் நூற்று தொன்னூற்று இரண்டு முறை இரத்த தானம் செய்துள்ள கண் மருத்துவரும் தங்கவேலு ஐயாவின் நண்பருமான கண் டாக்டர் சுகுமார் அவர்களும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது என்று நம்பிக்கை செய்தி பொறுப்பாளர் திரு தனசேகரன் தெரிவித்தார். அரசு பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களிடையே புதிய நம்பிக்கையை உண்டாக்கிய அறிவின் அருவி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே பூரி மாங்காடு அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தற்காலிக ஆசிரியை யோகேஸ்வரி அவர்களால் தமது வகுப்பில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட அறிவின் அருவியை கண்ட மற்ற ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர் உட்பட இணைந்து நடத்திய அறிவின் அருவி சிந்தனை மற்றும் பேச்சால் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கூட புத்துணர்வையும் புதிய நம்பிக்கையையும் அளித்துள்ளதாக அப்பள்ளியின் தற்காலிக ஆசிரியரும் கல்விக்கோயில் துறை மாநில பொறுப்பாளருமான திருமதி யோகேஸ்வரி தெரிவித்தார்.
தினசரி காலை ஐந்து ஐம்பத்து ஐந்துக்கு நல்லூர் வட்டத்தின் இணையவழி சந்திப்பில் விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் செந்தமிழன் அன்பு ஓடி விளையாடு பற்றி. ஓடி விளையாடு உடற்கல்வி திட்டத்தின் நாள்தோறும் ஒன்று கூடுவோம் நிகழ்வானது இரவு எட்டு முப்பது முதல் ஒன்பது மணி வரை நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து திட்ட இயக்குனர் திரு செந்தமிழ் அன்பு, மையக்குழு உறுப்பினர்கள் திரு பிரசாந்த், திரு பாலாஜி, திரு ஹரிஹரன், கடலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு கோபிநாத், திருவண்ணாமலை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு தங்கராஜ், திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு விசு ஆகியோர் கலந்து கொண்டனர். தேசிய கால்பந்து பயிற்சியாளர் மற்றும் முன்னாள் விளையாட்டு வீரர் திரு ராமன் விஜயன் அவர்கள் வாழ்க்கை வரலாறு குறித்து கலந்தாய்வு நடைபெற்றது. கொசு மாதிரி இருக்கின்ற நீ எல்லாம் கால்பந்து விளையாடப் போகின்றாயா என சிறுவயதில் நண்பர்களால் ஏளனம் செய்யப்பட்ட ராமன் விஜயன் தனது தொடர் முயற்சி மற்றும் பயிற்சியால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் தேசிய கால்பந்து அணியில் தவிர்க்க முடியாத வீரராக வலம் வந்தார் என்பதை அறிய முடிந்தது. சிவகங்கை மண்டல நல்லூர் வட்ட பொறுப்பாளர் திரு பாரதி அவர்களின் ஒருங்கிணைப்பில் திரு ராமன் விஜயன் அவர்களுடன் கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்கள் அலைபேசி வாயிலாக பேச வாய்ப்பு கிடைத்தது மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது. உடற்கல்வி திட்டத்தின் செயல்பாடுகளை கேட்டறிந்த ராமன் விஜயன் விளையாட்டுத்துறை பொறுப்பாளர்களை நேரில் சந்திக்க விருப்பம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்தியில் விளையாட்டுச் செய்திகள். தமிழகம் நெடுகிலும் நடைபெற்று வரும் விளையாட்டு தகவல்கள் மற்றும் அரசு ஆரம்ப பள்ளிகளில் ஓடி விளையாடு உடற்கல்வி திட்டத்தின் செயல்பாடுகளை தொகுத்து நாள்தோறும் அளிக்க ஐந்து நபர்கள் கொண்ட குழு உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு மாதங்களில் ஓடி விளையாடு உடற்கல்வி திட்டத்தால் ஏற்பட்ட கண்டுணரப்பட்ட மாற்றங்கள் என செந்தமிழன் அன்பு கூறியது. திருச்சி மாவட்டம் செம்பட்டு அரசு ஆதிதிராவிடர் நல தொடக்கப் பள்ளியில் வாரந்தோறும் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து நாற்பத்து ஐந்து வரை புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை விளையாட்டு பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. அந்த நாட்களில் மட்டும் அனைத்து மாணவர்களும் வருகை புரிவதாக தலைமை ஆசிரியர் பகிர்ந்து கொண்டார். திருச்சி மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் மாணவர்களின் தொடர் வருகையை ஊக்கப்படுத்த நாள்தோறும் ரூபாய் ஐந்து தருவதை வழக்கமாக வைத்திருந்த நிலையில் இப்போது விளையாட்டு முக்கிய இடம் பெற்ற பிறகு ஐந்து ரூபாய் கொடுக்காமலேயே பள்ளி வருகை அதிகரித்துள்ளதாக திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு விசு தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் சீரங்குப்பம் தொடக்கப்பள்ளியில் விளையாட்டு உபகரணங்களை வைத்து பராமரிக்க தனி அறை ஒதுக்கப்பட்டு அதை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு கோபிநாத் அவர்களின் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்று நல்லூர் வட்டம் மாநில விளையாட்டுத்துறை பொறுப்பாளரும் ஓடி விளையாடு அமைப்பின் தமிழக அரசின் திட்ட இயக்குநருமான திரு செந்தமிழன் அன்பு பகிர்ந்து கொண்டார் என்று தினசரி காலை சந்திப்பை வழிநடத்தி வரும் திரு கௌதம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ஓர் உலக கூட்டாட்சி நம்பிக்கையின் இருநூற்று இருபதாவது அறிவு திருக்கோயில் திறப்பு விழா ஆகஸ்ட் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை கும்பகோணம் மண்டலம் கபிஸ்தலம் அறிவு திருக்கோயில் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆழியாறு அறிவு திருக்கோயில் தலைவர் Padmashri Arulnithi S K M Mayilanandan அவர்கள் இருநூற்று இருபதாவது அறிவு திருக்கோயிலை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்கள். விழாவில் கும்பகோண மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் கும்பகோணம் மண்டலத்தில் உள்ள அனைத்து அறக்கட்டளைகளில் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் சுமார் நானூறு பேர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்று நல்லூர் வட்ட உலக சமாதானத்துறை தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் மன்னர் உமாசங்கர் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.